ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி புடலங்காய் கூட்டு பார்ப்போம். நான் நூறு கிராம் துவரம் பருப்பு எடுத்து கழுவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு நாலஞ்சு வெள்ளைப்பூடு, ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாய் பொடிசாக கட் பண்ணி எடுத்துருக்கிற புடலங்காய் இது கூட சேர்த்துட்டு நமக்கு காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இதில் உப்பு பாதி அளவு மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி விட்டுட்டு ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்கிறலாம். விசில் வரங்காட்டி ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், ஜீரகம், முந்திரி பருப்பு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நிலக்கடலை சேர்த்து அரைக்கணும். என்கிட்ட நிலக்கடலை இல்லாதனால நான் முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு குக்கர் விசில் போனோன்னே இந்த பேஸ்ட்டை புடலங்காய் கூட சேர்த்துட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை வச்சு எண்ணெய் விட்டு கடுகு, ஜீரகம், வரமிளகாய், வெங்காயம், தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு புடலங்காயை கடைஞ்சி அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நமக்கு தேவைக்கேற்ப இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இதேமாரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். Thank you friends.